ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், செல்போன் நிறுவனங்கள் இந்தியாவில் பட்ஜெட் விலையில் ஃபைவ் ஜி ஃபோன்களை அறிமுகம் செய்ய அதிக ஆர்வம் காட்டுகின்றன. குறிப்பாக Redmi, Moto, Vivo, Samsung phone நிறுவனங்களின் பட்ஜெட் விலை ஃபைவ் ஜி ஃபோன்களுக்கு நல்ல வரவேற்பு உள்ளது. அதேபோல் இந்தியாவில் ரூபாய் பதினைந்தாயிரத்துக்கு கீழ் கிடைக்கும் ஃபோன்களை வாங்க மக்கள் அதிகம் ஆர்வம் காட்டுகின்றனர் என்றே கூறலாம். சரி, இப்போது விஷயத்துக்கு வரலாம். அதாவது இந்தியாவில் ரூபாய் பதினைந்தாயிரத்துக்கு கீழ் கிடைக்கும் டாப் ஃபைவ் ஜி ஃபோன்களின் பட்டியலை பார்க்கலாம்.
முதலில் Motorola G thirty four five G ஃபோனானது ஃப்ளிப்கார்ட் தளத்தில் ரூபாய் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுக்கு மட்டும் வாங்க கிடைக்கிறது. ஆனால் தேர்வு செய்யப்பட்ட வங்கி கார்டுகளை பயன்படுத்தி இந்த ஃபோனை வாங்கினால் ரூபாய் ஆயிரம் தள்ளுபடியும் உள்ளது. குறிப்பாக ஃபோர் ஜி ரேம் மற்றும் one twenty eight G B memory கொண்டுள்ளது இந்த Motorola G thirty four five G model. அதேபோல் Motorola G thirty four five G ஃபோனில் six point five inch H D plus display, Snapdragon six ninety five five G processor, fifty M P dual rear camera, sixteen M P selfie camera, five thousand M A H battery, Dolby Atmos ஆதரவு, ஆண்ட்ராய்டு ஃபோர்டீன் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பான வசதிகள் உள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ரெண்டாவது Realme eleven X five G. இந்த ஃபோனானது ஃப்ளிப்கார்ட் தளத்தில் ரூபாய் பதிமூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது விலையில் வாங்க கிடைக்கிறது. குறிப்பாக இந்த phone sixty four M P dual rear camera, eight M P selfie camera, six point seven two seventy two inch full H D plus display, Dimensity six thousand hundred plus chipset, five thousand M A H battery, eight G B RAM, one twenty eight G B memory, thirty three watts fast charging, Android thirteen இயங்குதளம் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பம்சங்களை கொண்டு வெளிவந்துள்ளது. அடுத்ததாக Samsung Galaxy F fifteen five G. இந்த ஃபோனானது ஃப்ளிப்கார்ட் தளத்தில் ரூபாய் பதினான்காயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பதற்கு விற்பனை செய்யப்படுகிறது. குறிப்பாக six thousand M A H battery, six G B RAM, one twenty eight G B memory, fifty M P triple rear camera, Android thirteen இயங்குதளம், thirteen M P selfie camera, MediaTek Dimensity six hundred six thousand hundred plus chipset, six point five inch full H D plus display உள்ளிட்ட பல சிறப்பம்சங்கள் இந்த ஃபோனில் உள்ளன.
அடுத்ததான் Poco M sixty five five G. இந்த ஸ்மார்ட் ஃபோனானது ஃப்ளிப்கார்ட் தளத்தில் ரூபாய் பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது விலையில் வாங்க கிடைக்கிறது. ஆனால் இந்த ஃபோனை தேர்வு செய்யப்பட்ட வங்கி கார்டுகளை பயன்படுத்தி இந்த ஃபோனை வாங்கினால் ஐந்து சதவீதம் கேஷ்பேக் சலுகை கிடைக்கும். குறிப்பாக எயிட் ஜிபி ரேம் மற்றும் two fifty six G B memory வசதி இதில் உள்ளது. அதேபோல் six point seven four inch H D plus display வசதியுடன் வெளிவந்துள்ளது Poco M G sixty five five G five G smart phone. இது தவிர fifty M P rear camera, five thousand M A H battery, MediaTek Dimensity six thousand hundred plus chipset, Android thirteen, five M P selfie camera உள்ளிட்ட பல்வேறு சிறப்பம்சங்கள் இந்த ஃபோனில் உள்ளன. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது Nokia G forty two five G. இந்த ஸ்மார்ட் ஃபோனானது அமேசான் தளத்தில் ரூபாய் பன்னிரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது விலையில் கிடைக்கிறது. இந்த phone eleven G B RAM, one twenty eight G B memory, five thousand mAh battery, twenty watts fast charging, fifty M P triple rear கேமராக்கள், Snapdragon four eighty plus five G chipset, Android thirteen இயங்குதளம் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பம்சங்களை கொண்டுள்ளது.